வந்து வேளச்சேரி சென்னை சுற்றுலாங்களை பார்க்கணும் வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொல்கிறாங்க ஏழு லட்சத்தி இருபதாயிரம் தரலாம் நன்றி ஃபிஃப்ட்டு வந்து வேளச்சேரி சென்னை சுற்றுலாங்களை பார்க்கணும் வண்டி செம்ம கோல்டியாக இருக்கும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொல்கிறாங்க ஏழு லட்சத்தி இருபது நிறைய எடுத்துரலாம் நன்றி ஷிஃப்ட்டு வந்து வேளச்சேரி சென்னை சுற்றுலா பார்க்கணும் வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொல்கிறாங்க ஏழு லட்சத்தி இருபது நிறைய எடுத்துரலாம் நன்றி